வணக்கம் மக்களே, welcome to உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, தமிழன் கைட்லேயே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா தீபாவளி ஸ்பெஷல். நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு சீரக சம்பா மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாக செய்யணுன்ட்டு இருந்தோம். அதுக்கு கரெக்டான ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வந்துச்சு. சரி, இதில் இந்த நாளில் வந்து நம்ம செஞ்சு காமிச்சிடலாம் கையோட சொல்லிட்டு தான் நம்ம இருந்தோம். ஏன்னா நம்ம சீரக சம்பாவை பிரியாணி செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதனால் மட்டன் பிரியாணினாவே நம்ம பட்டாசு வேறு வடிக்குது. மட்டன் பிரியாணியாகவே சீரக சம்பா தான் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருன்னு சொல்லிட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுறோம் பாருங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் தக்காளி. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 300 கிராம் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு 400 கிராம் பாருங்கள், 400 கிராம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கிராம் வந்து ஒரு 10 கிராமு, ஒரு 10 ஏலக்காய். 10 ஏலக்காய் வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக தட்டி இப்படி வச்சிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், மணமாக இருக்கும். என்றைக்குமே அந்த ஏலக்காய் வந்து தட்டி போட்டிங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அன்னாச்சி பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 அண்ணா வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும், அதுக்காக தான் போடுறது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கல்பாசி வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சமாக இந்த 3 விரலில் பிடிக்கிற அளவு சும்மா கொஞ்சமாக கல்பாசி எடுத்துக்கங்க. அப்புறம் பட்டை வந்து நீங்கள் ஒரு இந்த அளவு பட்டை வந்து ஒரு 4 பட்டை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து 4 பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்பைசஸ். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து 200 ml வேணும். அப்புறம் மிளகாத்தூள் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை 1.5 ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. காரம் வேணுங்கிறவங்க ஒரு 1.25 ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு போட போகிறேன், ஒரு ஸ்பூன் அளவு போட போகிறேன். அடுத்து தயிர் வந்து ஒரு 200 கிராம். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு. அப்புறம் கொத்தமல்லி புதினா நல்லா ஒரு கை அளவு எடுத்துக்கங்க, கொத்தமல்லி புதினா. அப்புறம் சீரக சம்பா அரிசி, இதுதான் மெயினு. பார்த்தீங்கன்னா இந்த அரிசி வந்து இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து 180 ரூபா ஒரு கிலோ. பாருங்கள், வாங்கி வச்சுக்கிறது எவ்வளோ சன்னமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா சீரக சம்பாவுக்கு நல்லா அரிசி நல்லா சீரக சம்பா அரிசி வந்து நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பிரியாணி நல்லா வராது. ரேட்டு பார்க்காதீங்க, நல்லா வாங்கி வச்சுக்கோங்க, நல்ல அரிசியாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நம்ம எவ்வளோ எடுக்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு போட்டுக்கலாம். நான் வந்து அரைச்சி மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கிறேன், நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இவ்வளோதான். ஓகே, இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மட்டன். இதுக்கு மெயினாக என்னென்னா மட்டன். மட்டன் இங்கே பாருங்க, நான் ஒரு 1.25 கிலோ வாங்கியிருந்தேன். நல்லா கொழுப்பு வந்து கொஞ்சம் சேர்த்து வாங்கியிருந்தேன். ஏன்னா கொழுப்பு கொஞ்சம் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுப்பு கொஞ்சம் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொழுப்பு கொஞ்சம் சேர்த்தி பாருங்க, ஒரு 1.25 கிலோ பாருங்க, நல்லா நல்லியோடு வாங்கியிருக்கிறேன் பாருங்கள். 1.25 கிலோ கறி வாங்கியிருக்கிறோம் பாருங்கள். குக்கரில் வந்து நான் ஒரு 2 விசில் விட்டுட்டேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இளங்கறி வாங்கியிருக்கிறனால நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு விசில் குக்கரில் விட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. குக்கரில் விட்டு நம்ம இளங்கறி வாங்கியிருக்கிறனால நம்ம ஒரு 2 விசில் தான் விட்டு குக்கரில் வேக வச்சாச்சு. ஏன்னா கறி மட்டன் வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் குக்கரில் ஒரு 2 விசிலோ கறி தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கங்க. விசில் விட்டு எடுத்துக்கங்க. நான் ஒரு 2 விசில் விட்டு இறக்கிட்டேன். கறி வந்து ஒரு 1.25 கிலோ வாங்கியிருக்கிறேன். ஓகே, இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம பிரியாணி போட்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் வெந்துடும், பாதி வெந்துடும். இப்போ பாதி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாதி வெந்துருச்சு. பிரியாணியில் போட்டு தம் போடும்போது உனக்கு பாதி வெந்துடும். ஓகே, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி தேவையான பொருட்கள். வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னடா சவுண்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, எல்லாம் பட்டாசு அடிக்கிறனால ஒரே சவுண்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இன்றைக்கி தேவையான பொருட்கள். பார்த்துக்குங்க. கறி, அப்புறம் வெங்காயம், தக்காளி, அரிசி எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம செய்யும் போது ஒவ்வொன்றா தேடிட்டு இருக்கக்கூடாது. கைக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து போட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நம்ம செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒத்த அடுப்பில் செய்கிறோம். நம்ம அந்த சமையலுக்கெல்லாம் செய்வோம்லங்க, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் செய்கிற அடுப்பில் செய்கிறோம். வாங்க இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். எதுக்கு இதில் செய்கிறோம்னா அப்போ தான் பிரியாணி சீக்கிரம் செய்யலாம், அதுக்காக தான். இப்போ பற்ற வச்சாச்சு. இப்போ பிரியாணி குண்டாவை நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 1 கிலோ அளவு பிரியாணி செய்கிறோம். அதுக்கு இந்த அளவு குண்டா இருந்தால் தான் நம்ம கிளறதுக்கு தம் போடுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா குண்டா காயிட்டோம், சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சட்டி காஞ்சிருச்சா? இப்போ நம்ம 200 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். என்ன பைசஸ்ன்னு உங்களுக்கு எதுவும் சொல்லியிருப்பேன், மறுபடியும் ஒருக்கா சொல்லிடுறேன். பட்டை, ஸ்டாரு, அப்புறம் கல்பாசி, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய். ஏலக்காய் வந்து தட்டி போடுங்க, தட்டி போட்டால் தான் மணமாக இருக்கும். இதெல்லாம் வந்து எவ்வளோ சொல்லியிருப்பேன் அளவு, இதெல்லாம் உங்களுக்கு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா வணக்கிங்க. கூட வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கூடவே நம்ம பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா 400 ml அரிஞ்சு வச்சுருக்கிறோம்.
400 கிராம்.
கூடவே நம்ம பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் 400 கிராம் அரிஞ்சு வச்சுருக்கிறோம், அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக அரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு இந்த மாதிரி தான் அரியணும். தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம்.
இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கினாதான் பிரியாணி கெடாது, நல்லாயிருக்கும். ஓரளவு ரொம்ப வந்து கருகுற மாதிரி வணங்கக்கூடாது. ஓரளவு உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவு வணங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விடாமல் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து நம்ம வாங்கியிருந்தோம் பாருங்கள். கொழுப்பு போட்டாச்சு. ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டேன். நீங்கள் கொழுப்பு கொஞ்சம் போடுற மாதிரி இருந்தால் ஒரு 50 கிராம் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்குங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த அளவு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம பார்த்துங்க, இந்த அளவு பொன்னிறமாக இருந்தால் போதும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 100 கிராம் போட்டிருக்கோம் பாருங்கள். கூடவே நான் தக்காளியும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 300 கிராம் தக்காளி அதையும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா தாளிச்சிக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு என்றைக்குமே கொஞ்சம் கொழுப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக ரொம்ப போட்டாங்க, இந்த அளவு போட வேண்டாம், ரொம்ப வேண்டாம். ஓரளவு ஒரு 50 கிராம் கொழுப்பு போடுங்க ஒரு கிலோக்கு, சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம ஒன்று ஒன்று ஆட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 200 ml தயிர் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே தாளிச்சு விட்ருங்க. கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லை அடி பிடிச்சிரும். நம்ம சின்ன அடுப்பாக இருந்தால் தெரியாது, நம்ம செய்கிறது பெரிய அடுப்பு. அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்லோவாக வச்சு எல்லாமே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தீயை ஸ்லோவாக வச்சு எல்லாமே போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும் பாருங்கள். ஏன்னா நம்ம செய்கிறது மட்டன் பிரியாணி, அதனால் கறி வந்து இப்போ நம்ம முன்னாடியே கறியை போட்டுடலாம். சிக்கனாக இருந்தால் நம்ம எல்லாம் தாளிச்சதுக்கப்புறம் தான் போடுவோம். நம்ம இப்போவே கறியை போட்டுக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு முதலே நம்ம மட்டனை தூக்கி கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மட்டன் மட்டும் போட்டுக்கலாம். தண்ணி வந்து கடைசியாக ஊற்றிக்கலாம். அந்த கறி தண்ணி இருக்குல்லங்க பாருங்கள், அந்த கறி தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும், கடைசியாக ஊற்றிக்கலாம், அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம வந்து அந்த மட்டன் மட்டும் போட்டால் போதும் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கறியில் போட்டு நல்லா வணக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி சொல்லியிருப்பேன், ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு கொத்தமல்லி. ஓகே, போட்டுக்குங்க. ரெண்டையும் போட்டு வணக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் நம்ம சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 1.25 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போதும். காரம் பத்தலைன்னா நீங்கள் வேணால் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுங்க. நான் ஒரு 1.25 ஸ்பூன் அளவு போடுறேன். ஏன்னா நாங்கள் பச்சை மிளகா போட மாட்டோம். பச்சை மிளகா போடுற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பச்சை மிளகா போடாதனால தான் நான் 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மெயினாக உப்பு. உப்பு வந்து ஓரளவு தேவையான அளவு ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. உப்பு வந்து தேவையான அளவு போட்டு நல்லா வணக்கிடுங்க. கறியில் உப்பு பிடிக்கிற அளவு, கறியில் வந்து உப்பு பிடிக்கிற அளவு போட்டுக்குங்க. பார்த்தீங்களா கலர் எப்படி வந்துருச்சுன்னு? பிரியாணி கலர் எப்படி வரும்னு நினைப்பீங்க, பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். சில பேர் பச்சை மிளகா விரும்ப மாட்டாங்க, நாங்களும் அப்படி தான் பச்சை மிளகா போட மாட்டோம். சில பேர் போடுவாங்க. அப்படி போடுற மாதிரி தான் நீல பச்சை மிளகா இருக்கும் பாருங்கள், அதை போட்டுக்குங்க. குண்டு பச்சை மிளகா போட்டிங்கன்னா காரமாக இருக்கும். இதை அப்படியே நல்லா உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் கலக்கணும். அந்த வந்து கறியில் வந்து உப்பு பிடிச்சி நல்லா அப்படியே பிடிக்கணும். உப்புலாம் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. நம்ம செய்கிறது வடி பிரியாணி. அதனால் இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு தான் நம்ம தண்ணி காய வைக்கணும். ஏன்னா நம்மள்கிட்ட இருக்கிற ஒத்தடுப்புனால நம்ம வந்து இறக்கி வச்சு தான் செய்யணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, வறுவல் மாதிரி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா? கொஞ்சம் ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்குங்க. 5 நிமிஷம் வணக்குனீங்கன்னா அந்த உப்பு கொஞ்சம் பிடிக்கும் கறியில், அதுக்காக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா 5 நிமிஷமாக நல்லா வணக்கிட்டோம். இங்கே பாருங்கள், கறியில் அப்படியே மசாலா பிடிச்சி அப்படியே உப்புலாம் பிடிச்சி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஓகே, எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா கறி முழுகிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கறி தண்ணி தான் ஊற்றுறோம் பாருங்கள்.
தீ சன்னமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கங்க. ஏன்னா கருகிரும். நம்ம பெரிய அடுப்பில் செய்கிறனால தான் இப்போ பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. சின்ன அடுப்பில் செஞ்சால் பிரச்சனை இல்லை. நம்ம செய்கிறது பெரிய அடுப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. அரிசி போட்டுக்கலாம். நம்ம கறி வந்து நல்லா தான் வெந்ததுக்கப்புறம் தான் போடணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சாச்சு. கொதிச்சதுன்னா நம்ம அரிசி போட ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது கொதிச்சதுக்கப்புறம் கீழே இறக்கிட்டு நம்ம சுடுதண்ணி வச்சு அதில் வந்து அரிசி வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம செய்கிறது வடி பிரியாணி, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷம் இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நீங்கள் அரிசியில் கழுவி ரெடியாக வச்சுக்கோங்க. அரிசிலாம் கழுவி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு குண்டா எடுத்து வச்சு அதில் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுருக்கிறோம். நம்ம வந்து சீரக சம்பா அரிசி வந்து கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து போட்டால் நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சீரக சம்பா அரிசி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஒரு பாதி அளவு வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்கள். போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு செகண்டுக்குள்ளே எடுத்துடலாம், அவ்வளோதான். அரிசி எப்படி உங்களுக்கு வந்து வேக வச்சு போடணும்னு பாருங்கள். ஏன்னா இதுதான் மெயின், தம்மு போடுறதா மெயினாக இருக்கும். ஏன்னா தம்மு போடுறதா சில பேர்த்துக்கு செட் ஆகாது. ஏன்னா குழப்பி விட்ரும். ஏன்னா கொல கொலன்னு ஆயிரும். சில பேர்த்துக்கு அடி பிடிச்சிரும். நிறையனா இருக்குது. அது எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்க டெக்னிக். போட்டு ஒரு டக்குன்னு எடுத்துருங்க. லைட்டாக மேலே வந்துருக்கணும், உள்ளே அரிசியாக தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா வேகிறது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு தான் வேகணும் அரிசி, ரொம்பலாம் வேகக்கூடாது. ஓகே, இப்போ இது கொதிக்கிட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியே வச்சு செய்கிற மாதிரியே உங்களுக்கு வீடியோ ரெகுலராக போடணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெகுலராக வெளியே வச்சு வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி வீடியோ போட்டுடலாம். டெய்லி போட முடியாது, வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி ஜம்முன்னு உங்களுக்கு இந்த மாதிரி வெளியே வச்சு சூப்பராக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி போடலாமா வேண்டாமான்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஈஸியானதாக செய்கிற விதம் செஞ்சால் சூப்பராக வரும். சும்மா அப்படி இப்படி செய்ய வேண்டியதில்லை, சிம்பிளாக போட்டு செஞ்சாவே டேஸ்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பட்டை, கல்பாசி, அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் வந்து அரைச்சி போட்டு அப்புறம் பிரியாணி இலை போடலாம். பிரியாணி இலை இன்றைக்கி நான் போட மறந்துட்டேன். வேணால் பிரியாணி இலை 2 போட்டுக்குங்க, 2 3 போட்டுக்குங்க. அப்புறம் ஸ்டார் மொக்கு, அப்புறம் கல்பாசி இதெல்லாம் வந்து ஒரு சின்ன வடை சட்டி வச்சு லைட்டாக தீயில பூ வணக்கிட்டு வெறும் வடை சட்டியில் போட்டு வணக்குங்க. வணக்கிட்டு அந்த மணம் வரும்போது எடுத்துருங்க. எடுத்து ஆற வச்சு அதை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி செய்யும்போது சும்மா ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் கூட போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் இந்த இந்த ஸ்பைசஸ்லாம் போடாமல் விட்டுட்டு அது மட்டும் பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு பிரியாணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் பிரியாணி மாதிரி வந்துடும், கலர் வந்துடும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக திண்டுக்கல் பிரியாணி செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி சீரக சம்பா போட்டு மட்டன் எடுத்து திண்டுக்கல் பிரியாணி ஒரு நாள் செய்யலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம செய்கிறது ஆம்பூர் ஸ்டைலில். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சா பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் கொதிச்சிருச்சுன்னு. ஏன்னா இப்போ நம்ம பெரிய அடுப்பில் செய்கிறனால கொஞ்சம் சீக்கிரம் கொதிச்சிருச்சு. வாங்க இப்போ அரிசி போட்டுக்கலாம். உப்பு வந்து அதில் வந்து சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்கணும். ஒரு துளி அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, பார்த்துங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இதில் வந்து கரெக்டாக இருக்கணும். அதில் ஒரு துளி அதிகமாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அரிசி போடும்போது கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உப்பு இதுலேயும் கரெக்டாக இருக்கணும், அதுலேயும் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உப்பு வந்து கரெக்டாக இருந்தால் தான் உப்பு கரெக்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. இல்லைன்னா உப்பு கம்மியாக இருக்கும், இல்லைன்னா அதிகமாகிரும். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டாச்சு பாருங்கள், நான் காட்டுறேன். ஓகே, எந்த அளவு நம்மளுக்கு அரிசி வேகணும்னு காட்டுறேன். மெதுவாக கலருங்க, ரொம்ப கலர வேண்டாம். சும்மா இப்படி மெதுவாக கலர்னாவே போதும். பாருங்க, அரிசி எவ்வளோ சன்னமாக இருக்குது பாருங்கள். கிலோ 180 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், சும்மாவா? நம்மளுக்கு பணமெல்லாம் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம கடையில் போய் அவ்வளோ கொடுத்து இவ்வளோ கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னா திருப்தியாக, இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு திருப்தியாக சாப்பிட்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி செஞ்சு நைட்டும் சாப்பிட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் சாப்பிடுவோம், நம்புவீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதை கடையில் போய் சாப்பிட முடியுமா? அது அளவாக தான் தருவாங்க. அதை யோசனை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கொதிக்குது. அதுக்காக கடையிலே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல கிடையாது. கடையில் எங்கேயாவது வெளியே எங்கேயாவது போனால் கடையில் சாப்பிடாமல் இருக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். கடையில் சாப்பிட்றது ஒன்று நான் சொல்ல, மெயினாக வீட்டில் வந்து அதிகமாக சாப்பிடுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா சாப்பாடு வந்து ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. பிரியாணி வந்து உதிரி உதிரியாக வரும். உங்களுக்கு பிரியாணி வந்து சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. பாருங்கள், சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றினா போதும். 2 3 ஊற்றிக்கலாம், போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். என்னடா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாட்டு குண்டாவை இறக்கிட்டோம். நம்ம சாப்பாடு வந்து ஒலை கொதிக்க வச்சோம்னாங்க, அந்த குண்டாவை இறக்கி வச்சாச்சு. பாருங்கள், இந்த குண்டா பிரியாணி குண்டா எடுத்து வச்சு இதை கொஞ்சம் நல்லா ஓரளவு கொதிக்க வச்சதுக்கப்புறம், ஏன்னா நம்ம கொழுப்பாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கொழுப்புலாம் வந்து அப்படியே உங்களுக்கு இதாக இருக்கும், கொழுப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த கொழுப்புலாம் வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இந்த அளவு கொதிச்சு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரிசியை வந்து இந்த மாதிரி வலையோ இல்லை எடுத்து இந்த மாதிரி போட்டு வடித்து வச்சுருங்க அரிசியை. அரிசி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவு வேகணும்னு. இது உடச்சிங்கன்னா உள்ளே அரிசியாக இருக்கணும், மேலே தான் வெந்திருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது வடித்ததுக்கப்புறம் அரிசி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரலாக கொட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். சென்டராக கொட்டுங்க, அப்போ தான் நம்ம ஒரு மட்டம் பண்ண முடியும். பாருங்கள், இந்த அளவு சென்டராக போட்டு இப்படி இப்படி பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தம் போட்டிருக்கோம் பார்த்துக்குங்க. பாருங்கள், மேலே வந்து இந்த விறகோ இல்லை இந்த தொட்டாங்குச்சி இருக்குல்லங்க, கொட்டாங்குச்சி இந்த மாதிரி போட்டு தீ பற்ற வச்சு இந்த மாதிரி தம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பிரியாணி. ஏன்னா நம்ம வந்து சீரக சம்பா செய்யும் போது இந்த மாதிரி தம் போட்டு பாருங்கள், இன்னும் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் போட்டு விட்டாச்சு. போட்டு ஒரு 10 நிமிஷமாக சூடாகிட்டு இருக்குது. 10 நிமிஷமாக தம் ஆகிட்டு இருக்குது. ஒரு பார்த்து இன்னும் ஒரு செகண்டு கொஞ்சம் அப்படியே அந்த சூடெல்லாம் கொஞ்சம் தணிட்டோம். தணிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து தம் உடச்சி உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே முதல்ல சொன்ன மாதிரியே நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா அடுப்புலேயே தீ கொஞ்சம் ஸ்லோ மூடாக வச்சு நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அந்த அரிசியும் தண்ணியும் லெவலாக இருக்கணும். அப்படி அந்த தண்ணி பத்தலைன்னா நீங்கள் அந்த அரிசி வேக வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவு ஊற்றி மட்டமாக ஊற்றி அரிசி போட்டு நல்லா மட்டமாக போட்டு மட்டம் பண்ணி விட்டுட்டு அரிசி மட்டம் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு தம் போட்டுக்கலாம். லைட் தீயை வந்து மீடியம் வச்சு தட்டை போட்டு மூடி மேலே அந்த சுடு தண்ணி இருக்குல்லங்க, நம்ம அந்த அரிசி வேக வச்ச தண்ணி இருக்குல்லங்க, அந்த தண்ணியை வந்து மேலே வச்சு நீங்கள் தம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே தோசைக்கல் வச்சு கூட தம் போடலாம். நம்ம முதல்ல வந்து நம்ம சிக்கன் பிரியாணிக்கெலாம் போட்டிருப்போம், அந்த மாதிரி தான் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படின்னு. அப்படி வந்து இல்லாதவங்க இந்த மாதிரி செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். நான் பாருங்கள், அந்த விறகுலாம் போட்டு தீ பற்ற வச்சு அந்த சூடு வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் அப்படி விட்டிங்கன்னா அந்த தண்ணியெலாம் இஞ்சிரும். கீழே நீங்கள் அடுப்பு பற்ற வைக்க வேண்டியது அவசியம் இல்லை. கீழே வந்து நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கணும் அவசியம் இல்லை, ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே மட்டும் உங்களுக்கு இதாச்சுன்னா அந்த தண்ணியெலாம் இஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் தம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தம் உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓகே, சில பேர் நெய் ஊற்றணும், நெய் ஊற்றிக்குவாங்க, நெய் ஊற்றிக்கலாம், மேலே நெய் ஊற்றி பண்ணிக்கலாம். நான் கொழுப்பு கொஞ்சம் நிறைய போட்டிருக்கனால அதே போதும், நெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. முந்திரி போடுறவங்க நீங்கள் அந்த பட்டை சோம்புலாம் போடும்போதே நீங்கள் அந்த முந்திரியும் போட்டு வறுத்து அப்படியே செஞ்சிங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml friends, ஒரு 50 கிராம் முந்திரி போட்டு நீங்கள் இப்போ செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 50 கிராமில் 25 கிராம் அந்த மாதிரி போட்டு செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். சில பேர் போட்டு செய்வாங்க மட்டன் பிரியாணிக்கு, அப்படியே செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தம் உடைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொழுப்பு போட்டனாலயா இல்லை என்னென்னு தெரியல, ஆனால் வெள்ளாட்டு கறியினால சரியான டேஸ்ட்டு. தயவுசெய்து வெள்ளாட்டு கறியில் பிரியாணி செய்யுங்க, பக்காவாக இருக்கும். பாருங்க, எங்கள் ஒய்ஃப்லாம் சாப்பிட்ருக்காங்க, எங்கள் குழந்தைங்க கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடா.
10க்கு 10 கொடுக்கலாம் அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகேவா?
எனக்கு வந்து சூப்பர் அல்டிமேட்டா பக்காவா இருக்கு.
ஓகே, அல்டிமேட் எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்க. பாருங்க, நானும் போட்டு வச்சுருக்கிறேன், சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்க நல்லி, இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும், பாப்பா சாப்பிட்டோம். ஓகே பாருங்க, கறி எப்படி வந்திருக்குன்னு மட்டும் காட்டுறேன் பாருங்க. பாருங்க கறி இந்த பாருங்க, ஆஹா ஆஹா, பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கியா பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சோறு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்பா, சீரக சம்பா, சீரக சம்பாங்கிறாங்க, அது என்னமோ ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பைட் போயிடலாமா? எனக்கு தயிர் பச்சையில் வச்சு பிடிச்சி சாப்பிட்ட பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். வெறும் தயிர் வேணால் ஊற்றிக்குவேன். அது உண்ணி செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுனால வெறும் பிரியாணி மட்டும் சாப்பிட்றேன். என்னதான் இருந்தாலும் மட்டன் பிரியாணிக்கு எந்த பிரியாணி ஈடாகாது.
வெள்ளை இதெல்லாம் ஊத்திடுச்சு.
ஆஹா, தயவுசெய்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, பக்கா. அப்படி இருக்கு. சொல்லவா முடியாது ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லதான் முடியும், உங்களுக்கு எப்படின்னு காட்ட முடியாது. தயவுசெய்து சொல்லுறேன், நம்புங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமாக நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு நீங்களா சொல்லுங்கப்பா. ஏங்கப்பா சாப்பிட்றீங்க சொல்லுங்கள்
உங்களை தான் கேட்குறாரு, சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களா சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வேணா நம்ப மாட்டீங்க, அவங்கள்ட்ட வேணால் குழந்தைங்கிட்ட ஒய்ஃபிட்ட கேட்கலாம். எப்படி இருக்கு சொல்லுங்கப்பா, நீங்களே உண்மையாக சொல்லுங்கப்பா.
சூப்பரா இருக்கு.
உண்மையாவே சத்தியமா.
மக்களுக்கு உண்மை சொல்ல மக்கள் சொல்ல நம்ப மாட்டாங்க.
உண்மையாவே சத்தியமா. செம்மையா இருக்கு.
கறி பாருங்க, சாப்பிட்டே இருக்கலாம் போல இருக்கு. பக்கா ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா செஞ்சாச்சு. இது பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. எல்லாம் சாப்பிட்றோம். சொன்ன மாதிரி தான் பக்காவாக இருக்குது. அல்டிமேட்டாக பக்காவாக இருக்குது. தயவுசெய்து நீங்களும் சாப்பிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி Deepavali, happy Deepavali.
Happy happy Deepavali friends.
Happy Deepavali, happy Deepavali.